தேமுதிகின் நிறுவன தலைவர் நண்பர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மரண செய்தி கேட்டு என்னால் அன்றைக்கு வர முடியாத சூழ்நிலையில் இருந்தேன் இன்றைக்கு தேமுதிகவின் பொருளாளர் திருமதி விஜயகாந்த் அவர்களையும் பொதுச் செயலாளர் திருமதி விஜயகாந்த் அவர்களையும் சகோதரர் எல்கே சுதீஷ் அவர்களையும் மற்றும் அவரது குடும்பத்தினரையும் சந்தித்து அவருடைய திருவுருவ படத்துக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு புறப்படுகிறோம் சார் அவங்க பொது இடத்துல வந்து கோரிக்கை அமைக்கை நீங்கள் ஆமாம் தமிழக அரசுக்கு தேமுதிக பொதுச்செயலாளர் திருமதி விஜயகாந்த் அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் தமிழக அரசாங்கம் அந்த கோரிக்கையை ஏற்று அவருக்கு பொது இடத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மணிமண்டபம் அரசு செலவிலவே அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை நானும் வலியுறுத்துகிறேன் ஆமாம் சாதிவாரி கணக்கு கணக்கெடுப்பு நடத்தி அதன்படி உள்ஒதுக்கீடு செய்தால்தான் நியாயமாக இருக்கும் அதை அவசியம் தமிழ்நாடு அரசாங்கம் செய்ய வேண்டும் ஸ்டெர்லைட் குற்றச்சாட்டு அதாவது அதில் சம்பந்தப்பட்ட எந்த அதிகாரிக்கும் பதவி உயர்வு கொடுத்திருப்பது ஒரு தவறான ஆகிவிடும் குருவியை சுடுவது போல பதினாறு பேரை அன்றைக்கு சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் அரசாங்கம் அதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டுமே தவிர பதவி உயர்வு அளித்திருப்பது உண்மையாகவே கண்டிக்கத்தக்கது அமமுக கூட்டணி எப்படியும் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் விடுபட்டு வருகிறோம் எதுவும் ஒரு முழுமையான முழுமை அடைந்த பிறகு உங்களிடம் சொல்வதுதான் சரியா இருக்கும் தேசிய கட்சிகளோடும் கூட்டணி இருக்கலாம் தனித்தும் போட்டியிடலாம் அதெல்லாம் நாங்க முடிவு செய்து உங்களுக்கு சொல்லுவோம் ஓபிஎஸ் அவர்கள் நீங்கள் இணைந்து சந்திக்கிறீங்க நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்து அரசியலிலே பயணிப்போம் என்று முடிவெடுத்திருக்கிறோம் கொடுத்திருந்து பாருங்க உங்களுக்கு தெரியும் புதிய தலைமுறை சேனலை யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க புதிய தலைமுறை சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் ஃபாலோ பண்ணுங்க புதிய தலைமுறை ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க டிஜிட்டல் தளங்களில் புதிய தலைமுறை எங்கேயும் எப்போதும்